எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். காசியில் இருக்கிறோம். காசிக்குள்ளே இருக்கின்ற இந்த அமாவாசை நாளில் இந்த காசியில் ஒரு செயலாக்கங்கிறதுக்காக காசியில் இருக்கிறோம். காசியில் நான் பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பல்வேறுபட்ட முறைகளை சொல்லிட்டேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் இந்த காணொலியில் நான் உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக சொல்லணும்னு கருதுகிறேன். காலங்காலமாக எத்தனையோ காலங்களாக அனுபவம் பெற்றிருக்கிற யோகிகளை பற்றியும், அனுபவம் பெற நினைக்கிற மனிதர்களை பற்றியும், அனுபவமே என்னன்னு தெரியாத இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. இந்த மூணு பிரிவாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். இப்போ அனுபவம் பெற்ற யோகி பல்வேறுபட்ட இடங்களுக்கு போகிறான். காசிக்கு போகிறான், ராமேஸ்வரம் போகிறான், இமயமலை போகிறான், எங்கெங்கேயோ போகிறான். காரணம், ஒரு செயல் அவர் வந்து சுவாமி எங்கெங்கே அவங்களுக்கு தோணுது போகிறாங்க, இல்லை எது வேணாலும் நினைக்கலாம். அது அப்படி இல்லை. பொதுவாக ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். நம்ம இந்த அடிக்கடி காசிக்கு வர்றது பக்தியில் வர்றோமா, இல்லை இது ஒரு ஆன்மீக பரப்பளவில் ஒரு செயலாக்கத்துக்காக வர்றோமா, இல்லை ஒரு தனிமையை விரும்பி வர்றோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் மூலமாக சொல்லக்கூடியது, இது முக்கியமாக சொல்லக்கூடிய பொருள் என்னன்னா, இதுதான் அனுபவம் அப்படிம்பாங்க. தானாக நிகழ்கிறதும்பாங்க. அந்த இயற்கையாக நிகழ்கிறது தான் இதோடைய பொருள் அப்படிம்பாங்க. அந்த இயற்கையாக நிகழ்கிறது என்னன்னா, ஒரு யோகி ஒரு இடத்துல மூணு நாளோ மூணு மாதமோ ரொம்ப நாள் இருக்க மாட்டான். சில சில நேரத்தில் ரொம்ப நாள் இருப்பான். அதற்கான காரணம் என்னன்னா, அந்த இயற்கையோடு இயற்கையாக அவனுக்கு அது உணர்த்தப்படுகிறதும் அவனுக்கு சொல்லப்படுகிறதும். இந்த இடத்திலிருந்து விடுபட்டு போகணும் அப்படிங்கிறது அவனுக்கு என்ன சொல்லும், ஒரு வார்த்தையாக மட்டும் சொல்லாது, அந்த இடமாகவே அவன் என்ன பண்ணுவான், மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாகிறதுனால இந்த இடத்துக்குள்ளே இதுக்கு மேலே நம்ம இந்த இடமா இல்லை. எப்போ ஒரு யோகிக்கு இந்த இடமாவே நம்ம இல்லைன்னு தோணுதோ அப்போ அந்த இடத்துலேருந்து கிளம்புறதுக்கான தயாராகிறான். அப்போ எந்த இடம் நமக்கான இடமாக இருக்கும் அப்படிங்கும்போது அவனுக்கு அது தெரிய வருது. அப்போ அந்த இடத்த நோக்கி பிரயாணம் பண்ணுறான். அப்போ அது இயற்கையாக நடத்தப்படுகிறது. ஒரு சாமியாருடைய திட்டம், ஒரு அனுபவம் வாய்ந்தவரோட திட்டம் என்பது இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய செயலும், நேற்று திருவண்ணாமலையில் இருக்கிறோம், இன்னைக்கு காசியில் இருக்கிறோம்.
அப்போ அதோடைய நோக்கம் என்ன, அதோடைய செயலாக்கம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துக்குள்ளேருந்து இந்த அமாவாசை தினத்தில் இங்கே ஒரு செயல் இருக்குது. நான் உங்கள்கிட்ட எப்பயுமே சொன்ன மாதிரி தான், அனுபவம் பெற்றிருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு இடம் என்பது என்னன்னா, நம்ம இன்னும் முழுமையாக முழு தயாராக முழு செயலாக்கம் நடக்கிற வரைக்கும் அந்த இடம் என்ன பண்ணுன்னா நமக்கான பணிகளை அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். நமக்கான பணிகளை அது வந்து செஞ்சு கொடுக்கும். அது வரைக்கும் நம்மளை முழுமைப்படுத்துகிற வரைக்கும் அதோட பணி வந்து தீவிரமாக இருக்கும். ஒருத்தரா ஒரு இடம் எவ்வளோ பேர் காசியில் வர்றாங்க, இந்த இடத்த பற்றி எல்லாராலையும் உணர முடியாது. காரணம் அதுதான் அனுபவம்னு சொல்கிறது. அதே மாதிரி என்னை சந்திக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வரலாம், எல்லாரும் என்னை முழுமையாக உணர்ந்துட முடியாது. காசி எப்படி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் வியர்ப்பையும் ஏற்படுத்துதோ அதுபோல சில பேர் என்னோட இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கையும் வியர்ப்புனால தான் என் கூட நிற்கிறாங்க. முழுசா உணர்ந்துட்டு என் கூட நிற்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைன்னு தான் பதிலாக இருக்கும். இந்த காசி என்னன்னு கேட்டீங்கன்னா முழுசாக உணர வைக்கின்ற ஒரு தருணமாக இருக்கிறது. அப்ப நாங்கள் முழுசாக இந்த அமாவாசை போன்ற நாட்கள்ல இந்த தியான வடிவத்துக்குள்ள நம்ம என்ன வேலைக்காக வந்திருக்கிறோமோ அந்த வேலையை இன்னும் முழுமைப்படுத்துறதுக்கான ஒரு பணி செய்யறதுக்காகத்தான் நம்மளை வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு செயல் செய்ய வைப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துக்குள்ள ஆல்ரெடி இந்த இடத்துக்குள்ள இப்படி ஒரு யோகி வேலை செய்யணும், பெரிய வேலையை செய்யணும். அந்த வேலை செய்யறதுக்கு அந்த சக்தியும் அந்த ஆற்றலும் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதமாக தேவைப்படும். அப்ப இன்னும் அதிகமாக தேவைப்படுறது, இவ்வளோ நாள் நம்ம தவம் பண்ணியிருக்கிறோம், இவ்வளோ அனுபவம் பெற்றுட்டோம், போதுமா அப்படின்னு சொன்னா அது இல்லை. பெரிய அனுபவத்தை பெற்ற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பெரிய யோகிகளே தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு போய் திருப்பியும் தவத்துல தான் இருக்கிறாங்க. அப்ப தவம் என்பது ஒரு முடிவில்லாத ஒரு பொருள் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு பெரும் யோகியோடைய ப்ரொஃபஷனல் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும் அனுபவத்தை பெற்றாலும் அவர் தவத்தில் இருக்கிறது தான் விரும்புறாரு. அவர் தவமாவே இருக்கிறது தான் அவருடைய செயலாக நினைக்கிறாரு. அதுதான் அதுவாகவே இருக்கிறது, அதாகவே மாறி போறதுன்னு இதுக்கூட பொருளாக சொல்லுவாங்க. ஒரு அனுபவம் பெற்றோன்னா நான் தவமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது இல்லை. அப்ப இந்த இடத்துக்குள்ள என்னன்னா, நாம் இன்னும் முழுமையாக பெரும் பணி செய்யறதுக்கு கொஞ்சோண்டு செயலாக்கம் இன்னும் எங்கேயாவது தேங்கி நிற்கும். அப்ப எங்கேயாவது ஒரு ஆற்றல், பெரும் ஆற்றல் இங்க இருக்கிற ஆற்றலை வச்சு அந்த நாட்கள்ல நம்மளை தயார் பண்றதுக்கான ஒரு பெரிய வேலையை செய்வாங்க. அப்ப தயாராகும் போது இன்னும் முழுமையாக ஒரு யோகி திட்டமிட்டபடி அவன் எதற்காக வந்தான், என்ன வேலைக்காக வந்தான், அந்த வேலை தடை இல்லாம நுட்பமாக நடத்தப்படணும், செய்யப்படணும். அதற்காகத்தான் இந்த மாதிரி இடத்துக்குள்ள நம்மளை கூட்டிட்டு வர்றது. பார்க்குற பார்வையாளர்களுக்கோ மற்றவங்களுக்கோ ஒரு பெரிய அதிசயம் மாதிரி தோணலாம். இது அப்படி இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த இடம் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம முழுமையானதுக்கு அப்புறம் இந்த இடம் பெரிய வேலை, பெரிய ரோல் இருக்காது. அதுக்கப்புறம் நான் அடிக்கடி இங்கே காசிக்கு வருவேன்னான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நான் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஏன்னா நான் முழுமையாயிட்டேன்னா இந்த இடம் எனக்கு தேவைப்படாது.
இந்த செயலாக்கம் எனக்கு தேவைப்படாது. அப்ப நானே ஒரு காசித்தன்மையாகவும் பல்வேறுபட்ட இடத்தன்மைக்குள்ளேயும் அதை உருமாறிக்க முடியும், ஒரு செயலாக்கம் செஞ்சுக்க முடியும். அதை நீங்க பார்த்துக்கணும். இப்ப நான் அனுபவம் பெற்றுட்டேன், இதை என்ன எந்த செயலாக்கத்துக்குள்ள அந்த அனுபவத்தை பெற்று என்ன செயல்படுத்துறாங்க இந்த பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் மாணவர்களாக, எத்தனையோ பேர் மக்கள் வர்றாங்க, அவங்க மனிதர்களாக இருக்கிறாங்க. நான் அனுபவம் பெற்றதுனால அந்த அனுபவத்தை எப்படியாவது அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக ஒரு வாய்ப்புகளை உருவாக்குறோம். காசி நகரம் என்கிட்ட பேசியது இல்லை, ஆனா சூட்சமத்துல என்ன அனுபவமா உருவாக்குறதுக்கு அதோடைய ரோல், அதோடைய பணி இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய மலைகள், நிறைய குகைகள், நிறைய மரங்கள் தன்னுடைய பணியை நுட்பமா செஞ்சுச்சு. அதே போலதான் நாம அனுபவம் பெற்றுட்டு அவங்க மனிதராக இருக்கிறவங்களுக்கு நாம என்ன செய்யறோம், அவங்களுக்கு இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த பணியை செய்யறோம். அவங்க நான் பெரிய யோகியா ஆயிட்டோம், நம்ம பெரிய அனுபவம் பெற்றோன்னு நிறைய பேர் வர்றவங்க கொய்யாப்பழத்தை கொண்டு வர்றது, மாம்பழத்தை கொண்டு வர்றது, பக்தியை கொண்டாந்து கொளுத்தி வைக்கிறது, நம்மளை வணங்குறது, நம்மளை கடவுளா பார்க்கறதுக்கு அல்ல. நீங்க வணங்குறதுங்கிறதும் ஒருத்தரை மதிக்கிறதுங்கிறதும் அது ஒரு சரணாகதி தத்துவம், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அதை தாண்டி நிஜம் என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒருத்தர் உருவாகிறதே எதுக்கு உருவாகிறாருன்னா, எதிரில் இருக்கிற சில செயல்களை, சில பொருள்களை மாத்துறதுக்கு தான் ஒருத்தர் தயாராகிறார். இதுதான் ஒரு உண்மையான செயல். இப்ப நம்ம அனுபவம் பெற்றிருக்கிறது ஒரு தனி மனிதனாக நான் பெரிய ஆயிரம் ஏக்கர்ல ஒரு இடம் வாங்கி கட்டடம் கட்டி என்னுடைய சிலையை வச்சு அங்க பக்கத்துல ஒரு சிவலிங்கத்தை வச்சு லட்சக்கணக்கான மாணவர்களை வர வச்சு நீங்க சன்னியாசமா இல்லறமா, நீங்க அப்படி போறீங்களா, நீங்க இப்படி போறீங்களா அப்படின்னு வளர வளர நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க கூட்டம் கூட்டமா வந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும், டிவிக்காரன், பத்திரிக்கைக்காரன், ரோட்ல போறவன், வர்றவன் எல்லாம் என்ன பண்ணுவான், இவங்க என்னடா இவங்க ஏதோ சாமியார் வேலையை பார்த்துக்கிட்டு இங்க இருக்காங்க அங்க இருக்காங்கம்பாங்க. அப்புறம் மேல் இடத்துல, அப்புறம் அதிகாரத்துல, அப்புறம் அரசாங்கத்துல, எல்லா இடத்துலயும் என்ன ஆகும், வளர வளர என்ன ஆகும், வேற ஒரு செயலாக இருக்கும். ஆனால் ஒரு யோகி இதை செய்யறது இல்லை. ஒரு யோகி என்னன்னா தன்னை ஒரு இடமா தான் பார்க்கிறான், தன்னை ஒரு வெட்ட வெளியா தான் பார்க்கிறான், தன்னை ஒரு அனுபவமா தான் பார்க்கிறான். வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல யாரா எப்படி உணர்த்தணும், யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு பார்க்கிறான். என்ன சேர்த்து இந்த நிமிஷத்துல காசியில குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் நடமாடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு லட்சம் பேர்த்துக்கும் காசி ஒரு ப்ராசஸ் செய்தானா நிச்சயமா செய்யுது. அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் ஒரு பணி செய்யுது. நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, நான் குலோப்ஜான் வாங்கி திங்க தான் காசிக்கு வந்தேன், ஒரு டம்ளர் பால் குடிக்க தான் காசிக்கு வந்தேன், எங்க அப்பா அம்மாவுக்கு திதிக்காக வந்தேன், நிறைய செயலுக்காக வந்தேன்னு சொல்லப்படலாம். ஆனால் உண்மையான அனுபவம் பெற்றவனுக்கு இந்த இடம் என்ன சொல்லி கொடுக்குது, என்ன மாத்துதுங்கிறத அவனுக்கும் அந்த இடத்துக்கும் அந்த தியானத்துக்கும் தெரியும். இப்ப நேற்று இரவுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் இந்த இடத்துக்கு நமக்கு ஒரு பெரிய பரிமாற்றம் நடக்குது, பெரிய வேலை நடக்குது, பெரிய ப்ராசஸ் நடக்குது. அந்த ப்ராசஸை, அந்த பணியை இந்த இடத்துக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில இருக்கிறவங்களுக்கோ கூட இருக்கிறவங்களுக்கோ இதை உணர முடியாது. இது சொன்னா கதையா இருக்கும், ஒரு செயலா இருக்கும். அப்படி தான் இருக்கிற மனிதராக இருக்கிற நீங்க என்கிட்ட வரும்போதோ இல்லை என்னோட பயணிக்கும் போதோ என்னோட ஒரு செயல் செய்யும் போதோ என்னை வணங்குவதற்கோ என்னை கொண்டாடுவதற்கோ இந்த பிரபஞ்சம் என்ன இந்த அனுபவம் வாய்ந்தவனாக உருவாக்கலை. ஒரு மனிதனாக இருக்கிறவன், மனிதனாக பிறக்கப்பட்டவன் மனித குணாதிசயத்துல தானே வாழணும். மூணு வேளை சாப்பிடணும், பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுக்கணும். கடைசி வரைக்கும் அவன் எல்லா செயல்களையும் முடித்துட்டு லாஸ்ட்ல முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா காசியில வந்து ஒரு மூணு முழுக்க முழுகிட்டு முத்தி அடையணும்னு சொல்லிட்டு இறந்து போகும்போது அவனோட அஸ்தியை காசியில கரைக்கலாம், இல்லை ராமேஸ்வரத்தை கரைக்கலாம். அவன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியா என்ன ஃபைனலா எனக்கு பிறப்பு கொடுக்காத ஆண்டவா, நான் நிறைய துன்பத்தை அனுபவிச்சுட்டேன், ஆறு பிள்ளைய பெற்றுட்டேன், ஏழு பிள்ளைய பெற்றுட்டேன், ரெண்டு வீடை கட்டிட்டேன், எல்லா செயல்களையும் செஞ்சுட்டேன், நான் இளமையில் இருக்கும்போது கொஞ்சம் ஆடிட்டேன், அப்படி போயிட்டேன் இப்படி போயிட்டேன், நான் தவறு செய்கிறேன், இயற்கை தான், நீ இறைவன்ல, என்னை கொஞ்சம் மன்னிச்சு கூடாதா, என்னை கொஞ்சம் சரி செய்யக்கூடாதா, எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கடைசி நாட்களில் உட்காந்து பஜன் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விமானத்தில் வரும்போதே பார்த்தோம்னா இளைஞர்களாக இருக்கிறவங்க, நாற்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்க ஒரு விமானத்துக்குள்ள பதினஞ்சுலேருந்து இருபது பேர் இருந்திருப்பாங்க. இந்த காசிக்கு பிரயாணம் பண்ண அத்தனை பேர்த்துல யார் இருக்காங்கன்னா வயதானவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தான் ஓஞ்சு போய் அப்படியே டயர்டாகி போய் ஒரு பேக்கை தூக்கிட்டு அவங்களும் அவங்க மனைவியும் அந்த காசியை நோக்கி அப்படியே தவ தவன்னு வர்றாங்க. ஏன்னா அவங்க முத்தி அடையணும், அவங்க அப்பா அம்மாவுக்கு இறந்து போனவங்களுக்கு ஏதாவது செய்யணும் இப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒரு காலங்காலமாக ஒரு வேலையை செய்கிறாங்க. காசிக்கு வந்துட்டா ஒரு கடமை முடிஞ்சிருச்சு, காசிக்கு வந்துட்டா நம்மளோட பணி முடிஞ்சிச்சு. சில பேருடைய வாழ்நாள் லட்சியம் மாதிரி காசியை வச்சிருக்கிறாங்க. சில நாள் வாழ்நாளோட செட்டில்மெண்ட் மாதிரி காசியில் வந்து இந்த இடத்துல எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம்னா அவன் காசி விஸ்வநாதர் பார்த்துக்குவாரு, காசியில் இருக்கிற சக்தி பார்த்துக்கும்னு நினைக்கிறாங்க. அதையெல்லாம் ஓகே தான். அந்த பணியை அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் எங்களை மாதிரி அனுபவம் வாய்ந்தவங்களை இந்த பிரபஞ்சம் உருவாக்குது. இந்த பிரபஞ்சம் எங்களை உருவாக்குறது கோயில் கட்டுறதுக்கு இல்லை. எங்களுக்கு மடம் வச்சு ஆள் ஆளுக்கு அங்கங்க பணத்தை அள்ளி கொடுத்து எங்களை சாமியார்களை பெரிய பணக்காரன் ஆக்கிறதுக்கான வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த செயல் எதற்காக? ஒரு சராசரி மனிதனுக்கு ஏன் அனுபவம்? எனக்கு எதுக்கு அனுபவம் கிடைச்சு நான் என்ன பண்ண போறேன்? சாமியாகி கடவுளை பார்த்து, பிரபஞ்சத்தை பார்த்து, அணுக்களை பார்த்து, இல்லை பல பல்வேறுபட்ட சித்தர்களை பார்த்து, என்னுடைய உயிரை பார்த்து நான் என்னப்பா பண்ண போறேன்? இந்த அனுபவத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? எதற்கு எனக்கு காட்டப்படணும்? என்ன சார்ந்த எத்தனையோ திறமசாலிகள் எத்தனையோ பேர் இந்த தியானமே கதி, கடவுளே கதி, சித்தர்களே கதின்னு இருக்காங்களே, அவங்களுக்கு காட்டலாம்ல.
அப்ப இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரபஞ்சம் என்பது ஒருத்தரை உருவாக்குறது என்னன்னா, மனிதனாக இருக்கிறவனா அவனை முழு முழு ஃபார்மேட்ல அவனோட ஒரிஜினல் தன்மை என்ன, அந்த உயிரோடைய நிஜம் என்னங்கிறத அவனுக்கு காட்டி கொடுக்கறது பிற மனிதர்களுக்கு உதவியாக இருப்பதற்காகவும் பிற மனிதர்களையும் அவன் மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவான். அவனுடைய செயலாக்கம், அவனுடைய தாக்கம் பெரிய செயலாக இருக்குங்கிறதுக்காக தான் செய்யப்பட்டது. என் கூட பேசாத எத்தனையோ நகரங்கள் என்னை உருவாக்கியிருக்கு. பேசுனது கிடையாது, என் கூட எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் காசி நானும் பேசிக்கிட்டது இல்லை. ஆனால் வேலை நடக்குது, ஒரு பெரிய செயல் நடக்குது, அந்த செயலாக்கத்தை சொல்லி கொடுக்குது, உடல் ரீதியாக அந்த மாற்றத்தை சொல்லி கொடுக்குது. எப்படியெல்லாம் இந்த தியானத்துக்குள்ள உள்முகமாக எந்த இடத்துல நம்ம கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் எங்கெங்கெல்லாம் நிற்கிறோம், அந்த இடத்த அந்த ஜங்ஷனை எப்படி சரி செய்யறது, அந்த இடத்துக்குள்ள இருந்து இன்னொரு பிரிட்ஜுக்கு எப்படி போறது, இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா இந்த நகரம் சொல்லி கொடுக்குது. இந்து மதத்துக்குள்ள என்ன பெரிய துரதிர்ஷ்டமும் பெரிய பாவமும் என்ன நினைக்கிறோம்னா, புண்ணிய ஸ்தலத்துக்கு யாத்திரை மாதிரி வர்றது, போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, சாமியார் அப்லோட் பண் அப்படியே போடுறது, நெட்டில் போடுறது, ஆன்லைனில் போடுறது, யோ சாமிஜி காசிக்கு போயிட்டார் அப்படின்னு வணங்குறது, இந்த மாதிரி பரப்புரையில் போயிட்டாங்க. அது இல்லை. காசி என்பது ஒரு மனிதனுக்கு வேலை நடக்கிறதுக்காக தான் அங்கே வந்து நிற்கிறோம். அந்த வேலைங்கிறது என்னன்னா முழுமை, தியானத்துக்குள்ள ஒரு முழுமை பெறறதுக்கு சில இடங்களை தேர்ந்தெடுப்பாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி. அதனால நாளைக்கு காலையில் நீங்கள் ட்ரெயினோ பிளைட்டோ பிடிச்சி இங்கே வந்து என்னை முழுமை பண்ணி விட்னா ஒன்றும் முழுமையெல்லாம் பண்ணி விட மாட்டாங்க. இங்கே இருக்கிற ஒரு சின்ன சின்ன செயலாக்கத்தை வேணால் நீங்கள் செயலாக்கம் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம முழுமை பெற்று நம்மளோட என்ன வேலை முழுமையாக இருக்கோ அந்த வேலையை செய்கிறோம். நம்மளை நம்பி இருக்கிறாங்க, நம்ம சுற்றி வர்றாங்கல்ல, அவங்களுக்கு நம்மளை மாதிரி அனுபவத்தை அந்த காசி நகரை எப்படி ஏற்படுத்துச்சோ அந்த மாதிரி அதில் இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் ஆன்மாக்கள்ல எந்தெந்த ஆன்மாக்களுக்கு எந்தெந்த மாதிரி அனுபவத்தை பெற வைக்க முடியும். குறைந்தபட்சம் என்கிட்ட இருக்கிற மாணவர்கள்ல ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தைந்து பேர் தேர்ச்சியான மாணவர்களாக மாற தொடங்கியிருக்காங்கிறது என்னால் தெரியும். அவர்களுக்கு வயது அதிகம், நாற்பதை கடந்தவங்க, நாற்பத்தஞ்சை கடந்தவங்க, ஐம்பதை தொடப்போற வயதுக்கு இருந்தாலும் நிச்சயமாக ஆயிரக்கணக்கான பேர் வந்தவங்கள்ல ஒரு முப்பது பேரை தேர்த்த முடிஞ்சிருக்கு. தேர்த்த முடிஞ்சிருக்குன்னா அவங்களுடைய ஆன்மா இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு தயாரா இருக்கு. பாக்கி இருக்கிறவங்களாம் நாங்க தேற மாட்டோமான்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. அந்த காலத்துக்குள்ள உங்களை நான் சரி செய்யறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்மளால முடியல, நம்ம காலம் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு பின்னாடி ஒருத்தர் வருவார்ல, அவரும் உங்களுக்கான அந்த பணியை செய்வார். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, ஏன் போட்டோவை எடுத்துட்டு போயிட்டு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு இவர் தான் என் குருநாதர், இவரை விட்டே நான் வரமாட்டேன்னு என்னையே பிடிச்சிக்கிட்டு கட்டி பிடிச்சி அழுதிங்கன்னா அவருக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது, அவர் போயிடுவார். ஏன்னா அவருடைய அனுபவமே என்னத்துக்கு வந்திருக்கிறாரு, அவர் வந்து இவர் கிடையாது, இந்த எல்ஐசி ஏஜென்ட் கிடையாது, அவரும் பிரபஞ்சத்தால ஒரு அனுபவம் பெற்றவர். அவரோட நோக்கம் என்ன?
நான் செய்த பணியை அவர் வேற வடிவத்துக்குள்ள செய்ய வந்திருக்கிறாரு. அப்ப என் போட்டாவை நீங்க மதிச்சுட்டு வணங்கிட்டு அவரை தான் போய் பார்க்கணும், அவரோட தான் பயணிக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா எத்தனையோ சாமியார்களை விட்டு வராம இன்னமும் நீங்க சுத்திக்கிட்டு வைக்கிறது என்ன காரணம்னா, எதிரில் இருக்கிற இன்னொருத்தரையும் நீங்க அவமதிக்கிறீங்க. உங்களுடைய அனுபவத்துக்கே நீங்க என்ன பண்றீங்க, நீங்களே தடையா போயிடுறீங்க. ஒரு அனுபவம் பெற்றவங்க அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்காகத்தான் இந்த செயல் நிகழ்துங்கிறத புரிஞ்சுக்கணும். தாய்ங்கிறதும் தந்தைங்கிற ரோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடமைன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. ஒரு பொறுப்போட ஒரு விழிப்போட ஒரு மகனையோ ஒரு மகளையோ வளர்க்கறதுக்கு தன்னையும் அழிச்சுக்கிட்டு கூட தன்னையும் சுகத்தை எல்லாம் மறந்து கூட ஒரு தாயும் தகப்பனும் குழந்தைகளை உருவாக்குறாங்க. அது மாதிரிதான் ஒரு அனுபவம் பெற்றவங்கிறது என்னன்னா, தனக்காக வாழாம பிற நம்மளை நம்பி வர்றவங்களுக்காக அந்த பணியை செய்யறான். அந்த பணியை செய்வாங்கிறதுக்காகத்தான் நம்மளை உருவாக்குறாங்க. நம்ம நம்ம வந்து ஏக்கர் கணக்கா இடம் வாங்கி பூந்தோட்டம் வச்சுக்கிட்டு அங்க ஒரு சிலையை வச்சுக்கிட்டு வர்ற டிவிக்காரனுக்கு பத்திரிகைக்காரனுக்கு பேட்டியை கொடுத்துட்டு சுண்டல் தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்காக நம்மளை உருவாக்கலை. ஆனா இங்க இந்த மதங்களும் இந்த போதனைகளும் இந்த கொள்கைகளும் இங்க இருக்கிற மக்களும் இப்படிதான் மாத்திட்டாங்க. இப்படி ஒரு ஒரு ரசனையா ஒரு ஒரு இது மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கக்கூடாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும், அதை ஒரு செயலாக்கமாக தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே அதுதான். இந்த மாதிரி அமாவாசை நாள்ல இந்த தியானம் உங்களுக்கு ஒரு பெரிய செயலாக்கமாக இருக்கும். இன்னும் முப்பது பேருக்கு மேல அந்த அனுபவத்தை பெற தொடங்கி இருக்கிறாங்க. அதற்கப்புறம் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலம் வர தொடங்கும். அந்தந்த காலத்துக்குள்ள அவங்கவுங்க அனுபவம் அடையிறதுக்கு பேர் உதவியா அவங்க தயாரா இருப்பாங்க. அப்ப நான் என்னுடைய பணிகளை அவங்களுக்கு நிச்சயமாக அவங்கவுங்க ஆன்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வளர்ச்சிக்கு அவங்களோட சேர்ந்து பயணிப்பதற்கு முழு உதவியாகவும் முழு செயலாகவும் இருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, அங்க நானாக இல்லை. காசிக்கு போகணும் அப்படிங்கிறது நமக்கு இன்டென்ஸ் இல்லை. காசியில நம்ம காசியாகவே இருக்கணும்னா அப்ப இந்த நகரத்துக்குள்ள நம்ம இருந்தாகணும். இப்ப இந்த நகரத்துக்குள்ள வர்றதுக்கு அப்ப என்ன பண்ணுது, ஒரு இயற்கையே இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அத்தனை செயலாக்கத்தை செய்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம், சராசரி மனிதன் என்ன சொல்லுவோம், காசிக்கு போகணும், கையில பணம் இல்லை, அப்புறம் ஊர்ல வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் சரியில்லை, நாளைக்கு என்ன பண்றது, நாளைக்கு இருக்கிற இந்த வேலையெல்லாம் கெட்டு போயிடும், அந்த வேலை கெட்டு போயிடும் அப்படின்னு தள்ளி போட்டுருவோம். ஆனா எங்களுக்கு என்ன பண்ணுது அந்த இயற்கை என்னன்னா, வேலையே இல்லை, உன்னோட வேலை என்ன, நீ அதுவாக மாறுவது தான் வேலை. புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணிருச்சு, கடமைங்கிறது, அந்த செயலுங்கிறது, அந்த உறவுங்கிறது, அந்த கமிட்மெண்ட்டுங்கிறது அதுல எல்லாம் விடுதலையாக்கி விட்டுருச்சு. அப்ப உன்னுடைய செயலாக்கம் என்ன, நீ அதுவாக இருக்கிறாய் என்ற பொருளாக மாத்திருச்சு. அப்ப இங்க போறதுக்கான ஒரு ரூபாய் கூட நாணயம் இல்லைன்னாலும் அந்த இடத்துக்கு போறதுக்கான சூழல்களை உருவாக்கி கொடுக்குது, அந்த செயலாக்கத்தை மாத்தி கொடுக்குது. இதே மாதிரி தான் நீங்களாக மாறப்படணும். நீங்களாக மாறிட்ட போது காலமாக இயற்கையாக நீங்க நிற்கும் போது பெரிய அனுபவம் பெற்றவராக கருதப்படுகிறது. நீங்க அதை பார்த்துக்கணும். இன்னும் இருக்கின்ற பல்வேறுபட்ட மாணவர்களையும் பல்வேறுபட்ட செயலாக்கங்களையும் நுட்பமாக அவர்களுக்கு இந்த அனுபவத்தை போதிக்க வேண்டும், இந்த செயலாக்கத்தை செய்ய வேண்டும். ஒரு இந்த இந்த பிரபஞ்சம் நமக்கு இந்த அனுபவத்தை கொடுத்துருக்கிறதோ அத்தனை செயலும் உங்களுக்காக தான். நம்ம வந்து இந்த இயற்கை எப்படி பேசாம ஒரு பணி செய்யுதோ அந்த மாதிரி நம்ம பேசி ஒரு பணி செய்யணும். இவ்வளவுதான் செயல். நீங்க அடிப்படையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலத்தையும் இந்த நேரத்தையும் வீணடிச்சிடாம ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள போவீங்க. பிரபஞ்சத்தால சின்ன சின்ன அனுபவம் கிடைக்கப்படுறது கூட பிறருக்கு உதவியா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மனிதருக்கு அந்த அனுபவத்தை கொடுக்கப்படுகிறது. ஆனா அவங்க ஒரு ஏஜென்சியாக, ஒரு சங்கமாக, ஒரு மடமாக போய் அதை ஒரு நிறைய செயலுக்குள்ள கொண்டு போய் சுருக்கிக்கிறாங்க, அவங்க மாத்திக்கிறாங்க. அங்க உள்ளவங்களும் அதை மாத்திக்கிட்டு அங்கேயே நொந்து நூலாகி அங்கேயே கடந்து போயிடுறாங்க. நீங்க பார்த்து கொள்ளுங்க. இந்த அமாவாசை தினத்துல, இந்த காசி தினத்துல ஒரு நல்ல செயலாக்கத்தோட நீங்களும் அந்த இயற்கையோடு இயற்கையாக மாறுவதற்கு ஒரு செயலாக பண்ணிக்கொண்டு நிச்சயமாக என் போன்ற அனுபவத்தை இன்று இல்லைனாலும் என்றாவது பெறுவதற்கான அந்த வாய்ப்பை இயற்கையாக உருவாக்குவதற்கும் நம்மளை மாதிரி அனுபவம் பெற்றவர்களோட இணைந்து ஒரு பெரிய சங்கம் மடம் மாதிரி மறுவாட்டி சொல்றேன், அந்த மாதிரி போயிடாம யதார்த்தத்துக்குள்ள அந்த செயலாக்கத்தை உருவாக்கி கொள்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். இப்ப நம்ம இந்த நகரத்துல இருக்கும்போது தான் பெரும் சக்திகள் கொண்ட செயல், ரெண்டு செயலும் ப்ராசஸ் நடக்குது. அந்த மாதிரி அனுபவம் பெற்ற நம்மளோட பயணிக்கும் போது இருக்கும் போதோ நீங்க எதுவும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம், எதுவும் வணங்க வேண்டாம். இந்த இந்த அனுபவம் இருக்குல்ல, இந்த ஆற்றல் இருக்குல்ல, தானாக அங்க பரிமாறும். இதுதான் செயல், இதுதான் பொருள். அதை தான் நம்ம எப்பயுமே உணர்ந்துக்கணும். இங்க உருவாக்கப்பட்டு இருக்கிற அத்தனை பொருளும் பிரபஞ்சத்தால பிறருக்கு ஒரு பெரிய வேலை நடக்கணுங்கிறதுக்காக தான் உருவாக்கி இருக்கிறாங்க. நீங்க நல்ல செயலாக்கமா இருக்கட்டும், பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.